ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video like பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோ இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, என்னடா வெளியே ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்னா ஆலியான்னு ஒரு பொண்ணு பனிப்பெண் வந்து எட்டி பார்த்துருப்பா. அங்கே ஒருத்தனோட கழுத்துலேருந்து இன்னொரு பொண்ணு ரத்தம் குடிச்சிட்டு இருப்பா. அந்த பொண்ணோட முகத்தை காமிச்சிருக்க மாட்டாங்க. இதை பார்த்துட்டு ஆலியா பயந்து அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துடுறா. இப்போ அப்படியே மறுநாள் காலையிலேயே ஆயிடுது. அங்கே ஒரு பனிப்பெண் வரா. அவள் பார்த்துட்டு கத்திடுறா. ஏன்னா ஆலியாவும் மயக்கம் போட்டு விழுந்திருக்கா, பக்கத்துலேயே அந்த டெட் பாடியும் இருக்குது. இப்போ அப்படியே கட் பண்ணி ஹீரோவை காமிக்கிறாங்க. ஹீரோவுக்கும் எப்படி அந்த டாலர் நம்ம கிட்ட தானாக வந்துச்சு அப்படிங்கிறது புரியவே இல்லை. இப்போ ஒரு டேபிளில் அந்த கல்லை வச்சுட்டு என்கிட்ட வா என்கிட்ட வா அப்படின்னு கத்திட்டு இருக்கான் ஹீரோ. ஆனால் அது ஒன்றுமே ஆகாமல் இருக்குது. இதை பார்த்துட்டு குழம்பி போயிருக்கான் ஹீரோ. இப்போ அந்த இடத்துக்கு யூ வரான். அம்மா நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ஹீரோட்ட கேட்க, ஒன்றும் இல்லை, நீ வந்த விஷயத்த சொல்லு அப்படின்னு ஹீரோ கேட்குறான். மறுபடியும் ஒரு கொலை நடந்திருக்கு, வா நம்ம அங்கே போகலாம், வரும்போது அந்த பூனையை கையோட எடுத்துட்டு வா அப்படின்னு யூ சொல்கிறான். பூனையெல்லாம் எடுத்துட்டு வர முடியாது, அதுக்கு பதிலாக இன்னொரு ஆள் இருக்கு, அதை கூட்டிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். இப்போ அப்படியே கட் பண்ணி ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவளுக்கு புதுசாக ட்ரெஸ்லாம் வாங்கி கொடுத்துருப்பாங்களே, அதெல்லாம் போட்டு பார்த்துட்டு, ஏன்டா ஒருத்தருக்கு ட்ரெஸ் தைக்க சொன்னால் 3 பேர் உள்ள போடுற மாதிரி ட்ரெஸ் தைச்சி வச்சிருக்கீங்க அச்சோ அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே வெளியே வரா. ஹீரோயினும் வெளியே போகலான்னு பார்க்கும்போது நீங்கள் வெளியே போகக்கூடாது, உள்ளே தான் இருக்கணும், இதான் உத்தரவு அப்படிங்கிற மாதிரி அந்த செக்யூரிட்டி சொல்கிறாங்க. ஐயோ எனக்கு சோறு வேணும், பசிக்குது, அதையாவது பண்ணுங்களேன் அப்படின்னு கேட்குறா ஹீரோயின். உங்களுக்கு எதுவுமே கொடுக்கக்கூடாதுன்னு ஆர்டர் எங்களுக்கு, அதனால உள்ளே போங்க அப்படின்னு உள்ள போட்டு கதவை சாத்திடுறாங்க. உள்ளே போய் உட்காந்த ஹீரோயினும் படுபாவி பையன் சோறு கூட போட மாட்டானே அப்படின்னு திட்டிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு கரெக்டாக ஹீரோவும் உள்ளே வந்துடுறான். உள்ளே வந்த ஹீரோ என்ன பண்ணுறான்னா, அவன் கையில் ஒரு முடி இறகு மாதிரி கொண்டு வந்திருக்கான். அதை வச்சு அப்படியே ஆட்டி ஆட்டி காமிச்சிட்டு இருக்கான் ஹீரோயின் முன்னாடி. ஏன்னா பூனை என்ன பண்ணும், ஒரு பொருளை ஆட்டினா அதை பிடிக்க ட்ரை பண்ணும் இல்லையா, அதே மாதிரி ஹீரோயினும் தாவி தாவி பிடிச்சிட்டு இருக்கா. நீ பார்க்க மனுஷியா இருந்தாலும் ஆனால் பூனையோட ஆக்டிவிட்டிஸ் தான் உங்ககிட்ட அதிகமாக இருக்குது அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். தயவு செஞ்சு இதை ஆட்டுறதை நிறுத்துறியா, எனக்கு கையெல்லாம் உழையுது அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. சரி சரி வா வெளியே போகலாம் அப்படின்னு ஹீரோ ஹீரோயினை வெளியே கூட்டிகிட்டு வரான். அங்கே யூக்கும் ஷாங்கேன் இருக்கால, அவளுக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறான் ஹீரோ. சாங்கேன் கிட்ட இனிமே ஹீரோயினை நீ உனக்கு அசிஸ்டண்ட்டாக வச்சுக்கோ அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஹீரோயினுக்கு பதட்டமாயிருது, என்ன நான் அசிஸ்டண்டா அப்படின்னு ஹீரோவை தனியாக கூட்டிகிட்டு போய், ஏன் மெடிக்கல் ஃபீல்டில் என்ன கொண்டு போய் அசிஸ்டண்ட்டாக சேர்த்து விடுற? இங்கே ஷாங்கேன் இருக்கா இல்லையா, அவள் யூ கிட்ட கேட்குறா, ஆமாம் இந்த பொண்ணு யார் அப்படின்னு. அது ஏதோ முக்கியமான பொண்ணா அப்படின்னு யூ சொல்கிறான். நான் என்ன நினைக்கிறேன்னா ஹீரோ அந்த பொண்ணை லவ் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன், ஏன்னா இது வரைக்கும் எந்த பொண்ணுக்கிட்டையும் இவர் இவ்வளோ க்ளோஸாக இருந்ததே இல்லை அப்படின்னு யூ சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்குற ஷாங்கைனுக்கும் கொஞ்சம் கோவம் வருது. இங்கே ஹீரோயினோ ஹீரோவை தனியாக கூட்டிகிட்டு வந்து, கொஞ்சமாக உனக்கு அறிவு இருக்கா, என்ன போய் மெடிக்கல் அசிஸ்டண்ட்டை சேர்த்து விடுற, எனக்கு ஒன்றுமே தெரியாது, அந்த புள்ள வேற எப்போ பார்த்தாலும் வெறப்பாவே இருக்குது, அதுக்கிட்ட போய் நான் எப்படி வேலை பார்க்குறது அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. இங்கே பாரு, ஒன்று நீ அந்த பொண்ணு கூட இருக்கணும், இல்லைன்னா ஏன் கூட இருக்கணும், நீ எதை பண்ண போற அப்படின்னு ஹீரோ கேட்க, உன் கூட இருக்கிறது அந்த பொண்ணு கூட இருக்கிறது எவ்வளவோ மேல், நான் மெடிக்கல் அசிஸ்டண்ட்டாகவே போயிடுறேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. சரி ஓகே தான் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு ஹீரோயினை தொட போகிறான். இங்கே பாரு, என்னை தொட்ட நீ கெட்டடா அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. இங்கே பாரு, உன் மேலே எனக்கு எந்த இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, நம்ம ரெண்டு பேரும் அந்த டாலிங்கிற கோயிலுக்கு போகிறோம், அந்த இடத்துல எப்போவுமே அமைதியாக ரொம்ப டீசெண்டாக இருப்பாங்க, அங்கே நான் தான் லீடரும் கூட, அந்த இடத்துல வந்து காய்ச்சி மூச்சுன்னு உன்னோட அட்டகாச வேலையெல்லாம் பண்ணிட்டு என் பேரை நார் அடிச்சிடாத அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் நீ என்ன சாருன்னு தான் கூப்பிடணும் அப்படின்னு ஹீரோ சொல்ல, உடனே ஹீரோயின் சிரிச்சுட்டு சாருன்னு தானே கூப்பிடணும், கூப்பிடுறேன் கூப்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துட்ருக்கா. இப்போ எல்லாருமே கிளம்புறாங்க. ஹீரோயின் அந்த குதிரை வண்டியில் போயிட்டு இருக்கா. அவளுக்கு இதானே ஃபர்ஸ்ட் டைம், அதனால ரொம்ப ஜாலியாக தலையை வண்டியிலேருந்து வெளியே விட்டு எல்லாருக்கும் டாட்டா பாய் பாய்ன்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனால் உள்ளே இருக்க ஷாங்கைனுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. அப்படியே மூஞ்ச வரப்ப வச்சுட்டு உட்காந்துருக்கா. இப்போ ஹீரோயின் ஷாங்கைனுக்கும் ஹாயின்னு சொல்ல, ஆனால் ஷாங்கைன் ரொம்ப அமைதியாக இருந்துட்டு ஒரு மூலிகை எடுத்து கொடுத்து இது என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறா. ஆ இது தெரியாமல் இருக்குமா, எங்கள் தாத்தா எனக்கு சிக்கன் செஞ்சு தரும்போது அதுக்குள்ளே இதை தான் போடுவாங்க அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. இதை கேட்குற ஷாங்கைனுக்கு டென்ஷன் ஆகுது. ஒரு பேசிக் நாலேஜ் கூட இல்லை, இவளை கொண்டு போய் நம்ம கூட கோத்து விட்டுருக்காங்க ஹீரோ. அவன் ஒரு விஷயம் பண்ணுறான்னா காரணம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அம்மா எதுக்காக உன்னை என்கிட்ட சேர்த்து விட்டுருக்கான் அப்படின்னு ஷாங்கைன் கேட்குறா. ஹீரோயின் யோசிக்கிறா, அச்சோ இவ நம்மளை கண்டுபிடிச்சிருவாளோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இந்த பொண்ணுக்கிட்ட எந்த ரகசியம் சொல்லக்கூடாது அப்படின்னு மனசுக்குள்ளே ஹீரோயின் நினச்சிட்டு, நான் இல்லாமல் உங்கள் ஹீரோவால் வாழவே முடியாது, நான் அந்த அளவுக்கு அவருக்கு முக்கியம், ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. இதை கேட்குற ஷாங்கைன் திரு திருன்னு முழிச்சிட்டே உட்காந்துருக்கா. இப்போ ஹீரோ ஹீரோயின் you மூணு பேருமே அந்த டாலி டெம்பிளுக்கு வந்துடுறாங்க. இந்த இடத்துல தான் கொலையும் நடந்திருக்கும். இப்போ அங்கே எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க ஹீரோயின். அங்கே நிறைய ரத்தமாக இருக்குது, நிறைய காலடிகள்லாம் இருக்குது, பெருசு பெருசாக இருக்குது காலடிகள்லாம். ஹீரோக்கு ஒரு டவுட் வருது, ஒருவேளை ஹீரோயின் தான் அந்த கொலையை பண்ணியிருப்பாளோ அப்படின்னு ஹீரோயின் கிட்ட வந்து ஹீரோயினை தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருக்கான் ஹீரோ. ஏன்னா என் யோசிச்சுட்டு இருக்கான் அவன் மனசுக்குள்ள, இந்த பொண்ணோட கை கால்லாம் ரொம்ப குட்டி குட்டியாக தானே இருக்கு, ஆனால் இவன் எப்படி கொலை பண்ணியிருப்பா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். ஆனால் ஹீரோயின் என்ன யோசிக்கிறானா, ஓ நம்மளை மறுபடியும் கிஸ் பண்ண போறானோ அப்படின்னு வெக்கப்பட்டு பல காமிச்சிட்டு உட்காந்துருக்கா. இங்கே ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு மாதிரி சாச்ச மாதிரி பிடிக்க, இதை பார்த்துட்டு மனசுக்குள்ள ஹீரோயின் ஆஹா இந்த பொசிஷன் ரொம்ப நல்லா இருக்குமே, நிறைய ட்ராமா மூவிலலாம் நான் பார்த்துருக்கேனே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா. கிஸ் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஹீரோயின் மனசுக்குள்ள யோசிச்சுட்டு, இந்த பொசிஷன் எனக்கு தெரியும், ட்ராமால நான் பார்த்துருக்கேன், ஆனால் இதாலும் ரொம்ப ஸ்பீடாக இல்லையா அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. அது மட்டும் இல்லாமல் நம்ம கொஞ்சம் பொறுமையாக கிஸ் பண்ணலாமே அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, இதை கேட்டுட்டு ஹீரோ ஹீரோயினை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு கேஸை பற்றின மறுபடி தடயங்களை தேடிட்டு இருக்கான். இதை பார்த்துட்டு ஹீரோயின் டென்ஷன் ஆகி, அட பாவி நீ என்ன கிஸ் பண்ணுற மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு இருக்கியா, நீ எல்லாம் நாசமாக தான்டா போவ அப்படின்னு கோவத்தில் திட்டிட்டு போயிட்டு இருக்கா. இப்போ அந்த இடத்துக்கு you hero பார்க்க வரான். இந்த இடத்துல ரத்த கரை பிடிஞ்சு இந்த ஹேர் பின் தான் கிடச்சிது அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். ஹீரோவும் அதை வாங்கி உத்து பார்த்துட்டு இருக்கான். ஆமாம் சரி, இங்கேருந்து ஹீரோயின் எங்க அப்படின்னு சொல்லி யூ கேட்குறான். உன்னை ஹீரோ என்ன சொல்கிறான்னா, ஆஹா அவன் எங்கேயோ தப்பிச்சு போயிட போறான், ஒழுங்கா போய் அவளை முதல்ல இழுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறான். சரி நீ யூவும் கிளம்புறான். இங்கே ஹீரோயின் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா, அவள் போகிற வழியில நிறைய ஃப்ரூட்ஸ் இருக்கிற மரம் இருக்கும், அதில் இருக்கிற ஃப்ரூட்ஸ்லாம் ஐயா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஒன்று ஒன்றா பறிச்சு தின்னுட்டு இருக்கா. இப்போ அப்படியே அந்த மூத்த இளவரசரை காமிக்கிறாங்க. மூத்த இளவரசர்கிட்ட ஒரு பணியாள் வரான். இந்த மாதிரி மறுபடியும் ஒரு கொலை நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறான். அப்படியா, சரி நீ ஹீரோவை மட்டும் வாட்ச் பண்ணிட்டே இரு, எந்த எவிடன்ஸ் கிடைச்சாலும் முதல்ல அது எனக்கு தான் கிடைக்கணும், அவனுக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறான் இளவரசன். சரின்னு அந்த பணியாளன் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். இப்போ அப்படியே ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவளுக்கு ஒரு பழம் சாப்பிட்டது பத்தாத போல இருக்கு, அங்கே இருக்கிற எல்லா பழத்தையும் பறிச்சு நல்லா நறுக்கு நறுக்குன்னு தின்னுட்டு இருக்கா. அப்போ அங்கே யாரோ நடந்து வர மாதிரி ஒரு சத்தம் கேட்குது.
இதை கேட்டுட்டு ஹீரோயினும் எங்கேயாவது ஒளியலான்னு ஓடி போறா. அப்படி போகும்போது ஒரு குச்சியை தெரியாம மிதிச்சிடுறா. அது உடஞ்சதுல அந்த சத்தம் வந்து வந்தவனுக்கு கேட்டுருது. இப்போ ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சு உட்காந்துருக்கா. அந்த இடத்துக்கு வந்தவன் அவன் முன்னாடி வாழை நீட்டிட்டு நிற்கிறான். ஹீரோயின் கிட்ட வால் நீட்டிட்டு இருக்கிறது யாரு, ஹீரோயினுக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறதுலாம் அடுத்த பகுதியில பார்க்கலாம். பாய்.